வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு செம போட்டி. போட்டினா எவ்வளோ நாள் மீன் இது சோத்துல மீனை தொட்டு தின்னு போட்டியில பார்த்துருப்பீங்க. இப்போ மீனையே தின்னு தான் போட்டியே. ரெண்டு தாம் பெரிய லெதர் ஜாக்கெட்டை மசாலா உங்கள் மீனவன் வீட்டு மசாலா போட்டு பொரு சுட்டி எடுத்து எல்லாரும் போன வீடியோல பார்த்துருப்பீங்க. அந்த மீனை காட்டுத்தனமா திங்கிறதுக்கு ரெண்டு வேட்டைக்காரங்களை கூட்டு வந்திருக்கான். இவங்க வந்து பார்க்க சாதுவா இருப்பாங்க, களத்துல இறங்கிட்டா சேதுவா மாறிடுவாங்க, வேற மாதிரி.
சேதுவா.
உட்காருங்கடா. என்னமோ இந்த உலகத்துல அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி பவ்யமா நடிப்பாங்க.
இது பாத்தீங்கன்னா யாருன்னா ஆ
வாழை எங்கடா ஊட்டியா?
ஆமா, நீலகிரி.
நீலகிரி. மெயினா இவன் ஆளுக்கு வந்து நீலகிரில இருந்து பாத்துக்கே ஒரு பேர் வினோத்து. உன் ஆளு தான் சாப்பிட்றாப்புல. உன் ஆள் பேரை சொல்லிடு வினோத்து.
ஐயய்யோ,
உன் ஆள் பேரை சொல்லு, சும்மா சொல்லு, பார்த்து ஏதாவது சந்தோஷப்பட்டுக்கிட்டுடா.
வேண்டாம். பரமேஸ்வரி. ஸ்ரேயா.
ஸ்ரேயா குசல். இவர் இவங்க ஆள் பேரு எடு.
நான் உனக்கு கேட்காதே அந்த வச்சுட்டு இருக்கேன்.
இவர் ஆள் பேர் வந்து ஸ்ரேயா. இந்த வீடியோ நீ ஸ்ரேயாவுக்கு ஷேர் பண்ணி ஒரே சிக்கன் தான்.
ஆனா எனக்கு வந்து ஆள் கிடையாது.
ம் ஆ இங்கே
மச்சான் கூட போட்டி விட பயமா இருக்கணே.
அப்படியே நடிப்பாங்க. தூங்கி போது பாருங்க. எங்க கேமராமேனை நீங்க பார்த்ததுல நிறைய பேர் கேட்டாங்க. இவர் தான் எங்க கேமராமேன்.
இதான் எங்க புது கேமராமேன்.
எங்க கேமரா
இப்ப வீடியோலாம் ஏன் நல்லா கிளாரிட்டியா வருது நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்கல்ல, அது இவரு தான் காரணம்.
யாத்து
எங்க கேமராமேனுக்கும் என் தம்பி வினோத்துக்கும் தான் இந்த போட்டி நடக்குது. அவர் ரெண்டு பேரும் மச்சான் மாப்பிள்ள, ரெண்டு பேரும் லவ்வரு. தம்பி லவ்வருன்ற கண்ணெல்லாம் விட்டு கொடுக்க கூடாது. தெரிவிக்கிற அவருக்கு என்ன கொடுக்கலாம்?
ம்
சைச்சா என்னடா வேணும்? ஒரு அரை கிலோ நெத்திலி கருவாடு. எப்படி எப்படி இங்கே போட்டியில நிறைய பார்த்துருப்பிய, காசு கொடுத்துருப்பாங்க, அது கொடுத்துருப்பாங்க, இது கொடுத்துருப்பாங்க.
ம் சரி வாடா.
இந்த போட்டியில செவிக்கிறவங்களுக்கு அரை கிலோ கோவா நெத்திலி கருவாடு.
என்ன மண்டை மாத்திக்கணும்?
ஆ
செவிக்கிற ஆளுக்கு அரை கிலோ நெத்திலி கருவாடு இலவசம்.
தூத்தி ஃபுல்லா தூத்தி.
வெறித்தனமா திங்க போறாங்க. டேய் தம்பி, அரை கிலோ நெத்திலி கருவாடு
அண்ணா மண்டை மாத்திக்கணும். மண்டையை
சதே சாப்பிடணும்.
எல்லாத்தையும் நீங்க எலும்பு மட்டும் தான் மிஞ்சனு. One two three
நீ சேச
one two three. ஏன்டா அவசரப்படுற?
சொல்.
ஏதாவது சொல்லி தொலைங்கிற.
உடனே உள்ள என்னமோ சேச்சிப்பி ஓட்ட மாதிரி ஓட்டிடுறாங்க. One two three start. தம்பி அது சோறு இல்ல, அவனை பாரு.
ஏன்
டேய் இது மீனுடா. என்ன இவங்க தட்டுல உள்ள சோறு மாதிரி எழுதிஞ்சாங்க.
டேய் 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 எடுத்து என்னாச்சு?
சூடு
அம்மா சரியா சொன்னேன்.
சுடுதாக்குடா.
அந்த சூடதுக்கு அள்ளி திண்ணிய.
அடா பாவிரே இருக்கு, எல்லாத்தையும் செக் பண்ணுவேன். ஆ அது அது தின்னு நல்லா இருக்குமே. அது லூசு பையில
சேலஞ்ச் அவங்களுக்கு, உங்களுக்கு இல்ல.
இல்ல எலும்பு தூக்கி ரோட்டாங்க.
அங்க இருக்கு பின்னாடி ஒரு நாய்க்குட்டி. ஆ நீ நில்லு, முள்ளு தருவாங்க.
ஓடியா, நீங்க உனக்கு முள்ளு தருவாங்க.
எங்கடா மீனை போஸ்டரை கூட பார்க்க முடியாத ஒரு மீனை.
இது என்னடா பண்றான் இவன், சேசுராஜன்றவன்.
சோறு திங்கானியே
ஏ அதெல்லாம் இல்லை, மீனை மீனாக சாப்பிட்டா ஜெயிக்க முடியும். இப்படி அள்ளி சோறை சாப்பிட்டீங்கன்னா நீ ஜெயிக்க மாட்டடா, எனக்கு தெரியும். மீனத்தவங்க தான் வின் பண்ண போகிறாங்க.
இல இலக்கானியே.
இந்த போடணும் இங்கே எனக்கு தண்ணி குடிச்சிட்டு சோறு மாதிரி உள்ளது இருக்குந்தா. மீனை உதுத்த உதுத்த நிறைய ஆயிரும்.
மூஞ்சில வச்சிரு.
ஆ
அப்பா கீழே ஓட்ட வாழைத்தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
அந்த வாழை கூட எனக்கு தரமாட்டேன்னு அந்த நாய் கேட்குறது எனக்கு கேட்குது.
நான் அந்த நாய் கேட்குதா இல்லை மீன் கேட்குறீங்கன்னு தெரியல.
அதான் சூடாகுங்க.
வாய் வந்துட்டா
இப்போதானே விரிச்சது
ஏடா இவன் தண்ணியை ஊற்றி ஊற்றி
மாமா, வறுவலாக்கிட்டான் மாமா மீனை.
வறுவல் செஞ்சு கொடுக்க மாட்டேன், அதான் சுட்டு கொடுத்ததை வறுவலாக்கிட்டான். அவ்வளோதானே என்னத்து தின்றுறா.
தின்னுலாமே.
தம்பி முழுங்கணும். ஏ எல்லாருமே சாப்பிட்டுட்டியா? அவங்களுமே சாப்பிட்டுட்டாங்க. ரெண்டு ஒரே டைம்ல சாப்பிட்டுட்டாங்க மாமா.
ரெண்டு பேரும் தலை இருக்கு,
தலை இருக்குதா? தலையில என்ன இருக்கு?
தலையில என்ன இருக்கா? தலை தான் எல்லாமே இருக்கும்.
அதெல்லாம் மேட்ச் இருக்கு.
தம்பி நீ முழுங்கிட்டு பேசு.
ஏய் தம்பி இது நல்லா இருக்கும்டா, இது பண்ண தின்னு பாரு, சூப்பராக இருக்கு. இந்த பண்ண தான் வேண்டாம்னு சொல்லிட்டு
ம் ம்
கொதிக்கலாம்.
பண்ண அருமையாக இருக்குந்தாங்கம்மா.
எதுக்கு
பண்ண பண்ண
என்ன இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
ம் நான் என்ன
மாமா? ரெண்டு பேரும் ஒன்னா
நல்லா இருக்கா?
இருக்கு.
சாப்பிட்டுட்டாங்க மாமா.
அதுல அப்ப இதெல்லாம் என்னது? இதெல்லாம் என்னது?
இதையா?
இதெல்லாம் என்னது?
இது என்னது? இது எலும்பு. எலும்பியா திங்க.
இந்த வேறு சதை இது. அப்ப இதெல்லாம் என்னது? இந்த இதெல்லாம் என்னது?
அதெல்லாம் இல்லை மாமா.
இந்த வேறு
ஆமா மாமா, இதெல்லாம் ஓவர் மாமா.
எதுல என்ன இங்க என்ன இருக்கு? பேப்பர் தான் இருக்கு,
ஒண்ணுமே இல்லை, சாப்பிட்டுட்டாங்க.
இந்த இங்க இது இந்த இது
வேற ஒண்ணுமே இல்லை.
என்ன எலும்பு தானே? இங்க
இந்த இதுக்குள்ள சதை இருக்கு, மண்டையில் உள்ளது.
கடவுளே, அதான்
யாத்தே
இந்த இதுல மூளை கண்ணுலாம் இருக்கு.
நான் கண்ணு திங்க மாட்டேன் மக்களே, பார்த்துங்க.
ஆ மூளையெல்லாம் தின்னு.
டீ உறிஞ்சிட்டான்
மூளையை உறிஞ்சிட்டேன். சரியா? வேற என்ன இருக்கு? அவன் மண்டை இந்த மண்டை அவன் மண்டை எவ்வளோ திங்காங்க. இங்க என்ன இருக்கு சொல்லுங்க.
இந்த பூ தானே இருக்கு, இந்த செதில்.
ம்
இந்த போட்டியில் வெற்றி பெற்றது அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது.
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே ஒரு வெறி பிடிச்ச வேங்கையா தின்னனால ஆளுக்கு கா கிலோ கா கிலோ நெத்திலியை பவுந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பவுந்து கொடுக்க போறீங்களோ?
அரை கிலோ இல்லாம ஆளுக்கு ஒரு ரெண்டு மேட்ச் ஆனால ஆளுக்கு கா கிலோ நெத்திலி. மாமா
என்ன இங்க என்ன இங்க பாருங்க, இது சதை தானே, முள்ளே இல்லைண்ணே, அவன் சாப்பிடலண்ணே.
மாமா
தீர்ப்பு ஒழுங்கா கொடுங்க பாருங்க.
நெத்திலியை எடுத்துட்டு வாங்க மாமா. அந்த அட்டைப்பட்டியில் இருக்க ரெண்டா பிரிச்சு
டேய் டே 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 டே
அக்கா
கொண்டாங்க.
டே
அக்கா அக்கா, வெற்றி தோல்வி போட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் யாரு செவிச்சா தோத்தான்னு போகணும், கையில போகக்கூடாது.
அந்த பெரிய நெத்திலி அட்டைப்பட்டியில் இருக்கு, போங்க. கையோட கொடுத்துட்டோம்னா வீடியோ கவர் ஆகும்.
மாமா
இந்த முட்டை இது இது மாதிரி இது ஏன் இது?
ஏ என்ன அந்தோணி அந்தோணி என்ன இதுல ஒரு எலும்பு காட்டினாலும் நான் என் தோல்வி ஒத்துக்கிறேன்.
சரி அது
அவன் விட்டு அப்ப நான் ஜெயிச்சுட்டேன்.
சரி, அறிவிச்சாச்சுல விடு.
அண்ணே, இல்ல அந்த பூ அந்த பூல உள்ளதுண்ணே, இந்த இதுல
ஏய்
உள்ளது
உள்ளதே
இந்தாரு தம்பி, இது என்னது போனது?
மீனா இல்லையா?
இது இதுயா?
அது மீனே கிடையாது. இதுல எடு என்ன உன்னோட நான் தின்னுக்கு இருக்கேன், நீ
ரெண்டு பேரும் மாறி மாறி தேடுங்க.
என்ன இது என்னது?
என்னூட்ல என்னது அது?
மாமா
ஆ மயிறு சதை
எது சொல்லு, எது சதை?
மாமா
இதான் சதை உங்க ஊர்ல?
இல்ல, இது வந்து மண்ணு.
பாரு,
ஏய் இந்த நாயோட மைண்ட் வைஸ் ஏதாவது முடிவெடுத்து தொலைங்கடா, எனக்கு கொஞ்சம் கொடுங்கடா.
இங்க பாருங்க, இவ்வளவு மீன் வச்சிருக்கான்.
இந்தா இந்தா இந்த சேசுராச சதை.
இருந்தாலும் சேஸ் ரோஜா நீ ஏன் சோறு மாதிரி தண்ணியெல்லாம் தான் அள்ளி அள்ளி வாயில ஊத்துன.
இதுதான்
இதுல இதுல இருந்து எடுத்து அதை வச்சாரு.
என்ன நான் என்ன சொன்னேன்? லேசா கிடந்தாலும் நிறைய கிடந்தாலும் இருக்குதுன்னா அது இருக்கிறதா?
சரி, இப்போ அவங்க இவ்வளோ தின்னுருக்கேன் தின்னு.
ரீபா அதுக்கு நெத்திலி நீங்க தான் கொடுக்கணும் தலைமை தாங்கி. வந்துட்டுரா வண்டு தீயாம யூனிஃபார்மை கட்டி பிடிச்சி சட்டியோட ஓடி வருது.
நாய் போடவா? அப்படியே வைத்துங்க. ஆ அதாவது அருமையான கோவானத்திலி சரிங்க, அரை கிலோ அருமையான கோவானத்திலிய நம்ம வந்துக்கிட்டு பரிசா வழங்குறோம். பாருங்க, இதே மாதிரி தான் எல்லாருக்கும் கோவானத்திலி வேணும்னா இதே மாதிரி தான் எல்லாருக்கும் வரும். இப்போ இதைத்தான் நம்ம பரிசா வழங்குறோம். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஆ சரி,
ஆ
கஞ்சிக்கு வறுத்து குடிச்சுக்கிறோங்க.
வறுத்து கஞ்சி குடிங்க. காட்டு
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
Anthonyin Alapparaigal சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாடா பாய்.
பா.